ஏய், உன் சாப்பாடு கொடுக்காரமா இன்னும் வரலையா?
அந்த அம்மா எப்பவுமே லேட்டு தான். எங்க அம்மாவும் டைமுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்புறதில்ல.
சரி பரவாயில்ல கமலி, ஏன் சாப்பாட்டை நாம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடுவோம். இந்தா இதை பிடி. எங்க வீட்ல இன்னைக்கு தோசை தான். இந்தா இன்னொன்னு வைக்கவா?
இல்ல போதும்,
ஏய் கமலி, உங்க அத்தை.
சாப்பாட்டுக்காரம்மா வரல போல இருக்கு. இனிமே நானும் எடுத்துட்டு வந்துடலான்னு இருக்கேன். என்னத்த சாப்பாட்டுக்காரம்மா வரலையா?
வரலம்மா.
நீங்க ஏத்த வெயில கொண்டு வந்தீங்க? நான் சாயந்தரம் வீட்டுல வந்து சாப்பிடுவேன்ல. தோ சுஜா கொண்டு வந்த டிஃபனையே ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டோம்.
படிக்கிற பசங்க அரை வயிற்றுக்கு சாப்பிட்டா எப்படி? அம்மா தேங்காய் சாதம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நான் உருட்டி கொடுக்குறேன், ரெண்டு பேரும் சாப்பிடுங்க.
நீங்க சாப்பிட்டீங்களா அத்தை?
ம், நான் சாப்பிட்டேம்மா.
அவசர அவசரமா சாப்பிட்டு வந்திருப்பீங்க. இங்க கொஞ்சம் சாப்பிடுங்க அத்தை.
இல்லப்பா, எனக்கு பசி இல்லை, நீங்க சாப்பிடுங்க. ஏதுமா அந்த செயின்?
அது ஏண்டி சுஜா, செயினை கொடுத்தா திருப்பி வாங்க மாட்டியா? இதே என் அத்தை பார்த்ததுனால பரவாயில்ல, எங்க வீட்டுல யாராவது பார்த்திருந்தா என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பாங்க? நீ என் பேரை கெடுக்கிறதுக்குனே இருக்க. இந்தா புடி,
சரி, இப்ப இருக்கட்டும், சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொடுக்கலாம்.
இந்தா.
இல்ல, நான் தான் இந்த செயினை கமலியோட கழுத்துல போட்டு விட்டேன். என் செயினை பார்த்து ரொம்ப அழகா இருக்கேன்னு ஆசையா சொன்னா, அதான் உன் கழுத்துல கொஞ்ச நேரம் போட்டு கொடின்னு கொடுத்தேன்.
பரவாயில்லம்மா, முதல்ல சாப்பிடு. இந்தா.
சீதா, கமலி காலேஜ்ல தானே இருந்தா?
அது ஏன் கேக்குறீங்க? நான் மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் லேட்டா போயிருந்தேன், அவ்வளவுதான்.
என்னாச்சு, என்ன சொல்ற நீ?
ஏன் நீ அப்படி பயப்படுறீங்க? ஒன்னும் ஆகல. அவளுக்கு தான் பசி தாங்க முடியாதே. நான் போறதுக்குள்ள அவ ஃப்ரெண்டு கொண்டு அந்த சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நான் கொண்டு போன தேங்காய் சாதமும் சாப்பிட்டாங்க.
நான் என்னவோ ஏதோ நினைச்சு பயந்துட்டேன்.
நீங்க பயப்படவே வேண்டாம் நீ. அன்னைக்கு நடந்த பிரச்சனை அவ மனசை ரொம்ப பாதிச்சிருக்கு. இனிமே அவ எந்த தப்பும் பண்ண மாட்டா.
என்னவோ சீதா, குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு நாம நினைக்கிறோம், ஆனா அதுங்க புரிஞ்சு நடந்துக்கணுமே.
இந்த வயசுல அப்படித்தான் இருப்பாங்க. போக போக தானா பொறுப்பு வந்துரும்.
பொறுப்பு வந்துடும் சொல்லிட்டு நாம சும்மா இருக்க கூடாது, கொஞ்சம் கண்டிச்சுதான் வளர்க்கணும்.
நீங்க எப்ப பாரு கண்டிச்சுக்கிட்டு திட்டிக்கிட்டே இருந்தா என்னடா அது, நம்ம தப்பு பண்ணாம இருக்கோம், இவங்க திட்டிக்கிட்டே இருக்காங்கன்னு அவங்க உண்மையிலேயே தப்பு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம கமலியை பொறுத்த வரைக்கும் நீங்க கவலைப்படவே வேண்டாம்.
என்னவோ சீதா, நீ சொல்றபடி அவ நடந்துக்கிட்டா நல்லதுதான் எனக்கும்.
ஏன் நீ அவ ரொம்ப நாளா டாலர் வச்ச செயின் கேட்டுட்டு இருக்கால, அண்ணன் கிட்ட சொல்லி வாங்கி கொடுக்க கூடாதா? நாலு பேர் கூட படிக்கிற இடத்துல அவளுக்கும் கொஞ்சம் மதிப்பா இருக்கணும்னு ஆசை இருக்கும்ல.
எனக்கும் அவ கழுத்துல செயின் போட்டு பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசைதான். ஆனா உங்க அண்ணன் மனசு வைக்கணுமே, பேசி பாக்குறேன்.
ஏண்டி கமலி, எத்தனை நாளைக்கு தான் இப்படி சமாளிக்க போற? காலேஜ்ல இருக்கும்போது இந்த செயினை நீ போட்டுக்கிற, வீட்டுக்கு போகும்போது என்கிட்ட கழட்டி கொடுத்துடுற. நானும் ஹாஸ்டல்ல போட்டுக்கிட்டு மறுநாள் உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்துடுறேன். எத்தனை நாளைக்கு தான் இந்த நாடகத்தை நடத்த போற? ம், பேசாம உன் விஷயத்த உங்க வீட்டுல சொல்லிடலாம் இல்லையா?
சொல்லலாம், அதுக்கெல்லாம் ஒரு நேரங்காலம் வர வேண்டாமா?
இன்னைக்கு உங்க அத்தை ஏதோ யதார்த்தமா வந்தாங்க, ஏதோ சொல்லி சமாளிச்சிட்ட.
எங்க அத்தை யதார்த்தமா வரல, விஷயமா தான் வந்திருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே என் மேல சந்தேகம் வந்தாச்சு.
பின்ன ஏண்டி தயங்குற? செயின் வாங்கி கொடுத்தது யாரு என்னன்னு உன் உட்பிய பத்தி உங்க வீட்டுல சொல்லிட வேண்டியது தானே?
சொல்லுவேண்டி, கண்டிப்பா சொல்லுவேன். இந்த செயினை வாங்கி கொடுத்தது யாரு என்னன்னு கண்டிப்பா சொல்லுவேன். ஆனா இன்னைக்கு இல்ல, சொல்ல வேண்டிய கட்டாயம் ஒரு நாள் வரும், அன்னைக்கு சொல்லுவேன்.
ஏன்பா காலையில போனீங்க, இப்பதான் வரீங்க, எங்கப்பா போனீங்க?
கோர்ட்ல கட்டின ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் திரும்ப கிடைச்சிருச்சுமா.
நிச்சயமாவாப்பா?
ஆமாம்மா, நம்ம பணத்தை திரும்ப வாங்குறதுக்கே இவ்வளவு நேரம் பண்ணிட்டாங்க. பணத்தை வாங்கி பேங்க்ல போய் கட்டி பத்திரத்தை திருப்பிட்டு வந்துட்டேன். இந்தாம்மா வீட்டு பத்திரம்.
ஏன்பா சொல்லியிருந்தா நானும் உங்க கூட வந்திருப்பேன்ல.
ஒன்னே எதுக்கு வேணா அலை விடுவானேன்னு தாம்மா நானே போயிட்டு வந்தேன்.
என்னால தானப்பா நீங்க அலைய வேண்டியதா போச்சு.
எதுக்குமா பழசையெல்லாம் பேசிட்டு விடுமா,
டிஃபன் எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிடுறீங்களா?
பசிக்கலம்மா, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். சீதா, நீ கோர்ட்ல தமிழரசு ரொம்ப உதவி பண்ணாருமா, அவர் இல்லைன்னா வேலையா இருக்காது.
ஹேமா அப்பாவையும் ஒரு தடவை போய் பார்த்து நன்றி சொல்லணும்ப்பா. அன்னைக்கு அவர் மட்டும் உதவி பண்ணலன்னா அக்கா பணத்தோட ஊருக்கு போயிருக்க முடியுமா?
சரிம்மா, நாளைக்கு நாம ரெண்டு பேரும் நேர்ல போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
அத்தையோட நகையை பொக்கிஷமா நினைச்சு வச்சிருந்தீங்க. சீதாவோட கல்யாணத்துக்காக வச்சிருந்த நகை எல்லாமே இப்படி போயிடுச்சே மாமா.
இதுக்கெல்லாம் காரணம் என் புருஷன் தான் நினைக்கும் போது எங்கேயாவது போய் செத்துடலாமான்னு தோணுது.
என்னம்மா கோகிலா பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற? அவனை பத்தி தான் எங்களுக்கு தெரியுமே. ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு நீ இந்த மாதிரி எல்லாம் பேசக்கூடாதுமா.
இனிமே சீதாவை நாம எப்படி மாமா கரையேத்த போறோம்?
என்ன விடுங்க அண்ணி, இந்த விஷயத்துல அண்ணனை கரையேத்திட்டோம். அண்ணன் மட்டும் ஜெயிலுக்கு போயிருந்தா உங்க நிலைமை என்ன இருக்கும்? இந்த குடும்பத்தோட மானமே போயிருக்கும். வெளியில தலை காட்ட முடியுமா? பணம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும் அண்ணி. குடும்பத்தோட கௌரவம் போச்சுன்னா திரும்ப வருமா?
என்னால அவளை சாதாரணமா எடுத்துக்க முடியலையே சீதா. உன் கல்யாணத்துக்காக வச்சிருந்த நகையாச்சே.
அண்ணி, என் கல்யாணம் நடக்கணும்னு கடவுள் எழுதியிருந்தாருன்னா நிச்சயமா நடக்கும். நகை இல்லைங்கிறதுக்காகலாம் நிக்காது.
உங்க அண்ணன் நல்லவரா இருந்து ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையில மாட்டிக்கிட்டாருன்னா அவருக்கு உதவி செய்யறது நியாயமா இருக்கும். உங்க அண்ணன் பண்ண தப்புக்கு உன்னோட வாழ்க்கை பலியாடக்கூடாது சீதா. அதான் என்னோட கவலை எல்லாம்.
ஏதோ தப்பு பண்ணிட்டான், தான் பண்ண தப்புக்கு அப்பாவும் தங்கச்சி இப்படி அலையிறாங்களேன்னு இப்போவாது உணர்ந்தாங்கன்னா சரிம்மா.
நீங்க வேற மாமா, அவர் இதை பத்தி எல்லாம் கவலையே படுறது கிடையாது. பழையபடி சுத்திட்டு தான் இருக்காரு. அவரை திருத்தவே முடியாது மாமா.
வணக்கம்.
வணக்கம்.
பேலன்ஸ் சார் இருக்காரு?
இருக்காரு. என்ன விஷயம்?
என் பொண்ணு கல்யாண விஷயமா இங்கே பதிவு பண்ணி வச்சிருந்தேன். அது சம்மந்தமாக ஒரு லெட்டர் போட்டிருந்தாரு, அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தேன்.
உள்ளதான் இருக்காரு, போங்க.
சீதாவுக்கு ஏதோ நல்ல வரன் கிடைச்சிருக்குன்னு எழுதியிருந்தீங்க.
ஆமா சார், சாதாரண வரன் இல்லை. பையன் வந்து மலேசியாவில் இருக்கான், எஸ்டேட் ஓனர், பெரிய இடம்.
மன்னிச்சுங்க சார், இப்போ நாங்கள் இருக்கிற நிலைமையில சாதாரண மாப்பிள்ளை கிடைச்சா கூட கல்யாணம் நடத்த முடியாது. இன்னும் ஒரு வருஷமாவது ஆகும். நான் இந்த லெட்டரை வீட்லயே கிழிச்சு போட்டிருக்கலாம். ஆனால் இந்த வாய்ப்பு இன்னொரு பொண்ணுக்காக கிடைக்கட்டுமேனு தான் உங்களை பார்த்து சொல்லிட்டு போகலான்னு வந்தேன்.
நடராஜன் சார், அப்படி ஒரு நல்ல எண்ணம் உங்க மனசுக்கு வந்ததுனாலதான் ஆண்டவனா பார்த்து இந்த நல்ல வரனை உங்களுக்கு அனுப்பிச்சிருக்காரு.
இல்லை சார், அதுதான் திருப்பி திருப்பி என்னால் முடியாதுங்கிறேன். எங்க குடும்பம் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில சீதாவை கட்டின புடவையோட வேணா அனுப்பலாம்,
அதுக்கு அவங்க ஒத்துக்க மாட்டாங்களே.
அதான் முடியாதுன்னு சொல்றேனே.
கட்டின புடவையோட வரத்தை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா தனக்கு மனைவியா வரவ எதையும் எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு மாப்பிள்ளை. அவர் வாங்கி கொடுக்கிற சேலையை தான் அவ கட்டிக்கிட்டு வந்து நிக்கணுமா?
என்ன சார் இந்த காலத்துல இப்படி ஒரு மாப்பிள்ளையா, நம்பவே முடியலையே.
ஆமா சார், மாப்பிள்ளை வேற யாரும் இல்லை, என் தங்கச்சி மகன் தான். அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் நல்ல ஃபேமிலி, கலையான முகம், tamil கல்ச்சர். எங்கிட்ட இருக்கிற வரெல்லாம் தேடி பார்த்த போது உங்க பொண்ணு சீதா தான் கரெக்டா பட்டுச்சு. நீங்க என்ன சொல்றீங்க?
என்னோட நிலைமையை உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், நீங்க தான் என்ன முடிவு பண்ணணும்.
விடுங்க கவலைய. வர புதன்கிழமை அங்க மலேசியால இருந்து இந்தியாவுக்கு வராங்க. நேரா உங்க வீட்டுக்கு பொண்ணு பாக்குறதுக்கு அழைச்சிட்டு வந்துடுறேன்.
பொண்ணு பார்க்கட்டும், ஆனா எங்க வீட்டுல வேண்டான்னு பாக்குறேன்.
ஏன் சார்?
இல்ல, இதுக்கு முன்னால பொண்ணு பாக்குற படம்லாம் எங்க வீட்டுல வச்சு நிச்சயம் வரைக்கும் வந்து நின்னு போச்சு. இது வேற எங்கேயாவது வச்சா பரவாயில்லன்னு தோணுது.
வேற எங்க பாக்குறது?
எங்க தெருவுல காமாட்சி அம்மன் கோயில் ஒண்ணு இருக்கு.
பின்ன என்ன, அங்கேயே பொண்ணை கூட்டிட்டு வந்துருங்க. சென்டிமெண்டா கோவிலையே பாத்துட்டா. ஆனா ஒண்ணு, வர புதன்கிழமை நான் ஊர்ல இருக்க மாட்டேன். ஏற்கனவே ஒத்துக்கிட்ட ப்ரோக்ராமுக்காக வெளியூர் போறேன்.
நீங்க இல்லாம எப்படி சார்?
கவலைப்படாதீங்க சார், என் ஒய்ஃப் ஜோதி எல்லாத்தையும் பார்த்துப்பா. நீங்க ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, நான் அவளை இன்ட்ரோடியூஸ் பண்ணி விடுறேன். எல்லாத்தையும் கவனிச்சுப்பா. என்ன விட புத்தாலி, மீதியை நான் வந்து கவனிச்சுக்கிறேன்.
அம்மா சீதா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
இந்தாங்க மாமா.
என்னம்மா சீதாவை கூப்பிட்டா நீ வேற. சீதா எங்க?
பக்கத்துல இருக்க டெய்லர் கடைக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா.
அப்படியா? ராஜேந்திரன் இருக்கானா?
இன்னும் வரல மாமா.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் தனியா பேசணும்னு இருந்தேன். நல்ல வேளை நீ ஏன் இங்க இருக்க.
என்னன்னு சொல்லுங்க மாமா.
என் நண்பர் பாலகிருஷ்ணன் நல்ல ஜாதகம் எல்லாம் பார்த்து மாப்பிள்ளை தேடி கொடுக்குற ஆபீஸ் வச்சிருக்காரு. அதுல நம்ம சீதாவோட பேரை பதிவு பண்ணி வச்சிருந்தேன். அவர் தான் இந்த வரனை சொன்னாரு.
சீதாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும் தான் நாம எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனா நாம இப்ப இருக்கிற நிலைமையில அது முடியுமா மாமா? அத்தையோட நகை கூட இப்ப எல்லாமே நம்ம கையை விட்டு போயிடுச்சு.
இல்லம்மா, அதனாலதான் நான் முதல்லயே நானும் வேண்டான்னு சொன்னேன். ஆனா அவங்க எதையுமே எதிர்பார்க்கலையாம். பையன் மலேசியாவில் இருக்கான், பெரிய இடம், வயசான அப்பா அம்மா பாத்துக்கிறதுக்கு ஒரு நல்ல பொண்ணா கிடைச்சா எல்லா செலவையும் போட்டு நாங்களே கல்யாணம் பண்ணிக்கிறோம்னு சொல்றாங்களாம்.
அவங்க எதிர்பார்க்கிற எல்லா தகுதியும் நம்ம சீதா கிட்ட இருக்கு. ஆனா இப்பதான் ஒரு பிரச்சனை ஓஞ்சுது. அதுக்குள்ள கல்யாண பேச்சு எடுத்தா சீதா ஒத்துக்குமா?
நீ தான் ஒத்துக்க வைக்கணும். நம்ம அந்தஸ்துக்கு இந்த மாதிரி ஒரு இடம் அமையுமாம்மா? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர புதன்கிழமை மலேசியால இருந்து வராங்களாம். அன்னைக்கு சாயந்தரமே பேசி முடிச்சிடலான்னு பாலகிருஷ்ணன் சொல்றாரு.
ரொம்ப நல்லதா போயிடுச்சு மாமா.
கோகிலா, நீ புதன்கிழமை சாயந்தரம் நம்ம தெருவில் இருக்கிற காமாட்சி அம்மன் கோயிலுக்கு சீதாவை கூப்பிட்டு வந்துருமா. மாப்பிள்ளையும் அவங்க சொந்தக்காரங்களையும் கோவிலுக்கே நான் வர சொல்லிட்டேன்.
ஏன் மாமா கோயிலுக்கு வர சொன்னீங்க? நம்ம வீட்டுக்கே வர சொல்றதானே?
நம்ம நம்ம வீட்டுல பொண்ணு பார்க்குற படம்லாம் ஏற்பாடு பண்ணோம். அபசகனமா நிச்சயதார்த்தம் கூட இல்லாம நின்று போச்சு. அதனாலதான் ஒரு ராசியா கோயிலுக்கு வர சொல்லிட்டேன். அதுவும் இல்லாம அந்த ரிஷி சீதாவோட வாழ்க்கையே கெடுக்கணும்னு கங்கணம் கட்டிட்டு இருக்காமா. இந்த விஷயம் அவன் காது கட்டினா வீட்டுக்கே வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணலாம். அதனாலதான் நான் கோயில்ல வச்சுக்கலான்னு முடிவு பண்ணேன்.
அதுவும் சரிதான் மாமா. இந்த விஷயத்த சீதா கிட்ட சொல்லி கோவிலுக்கு கூட்டிட்டு வந்துடுறேன்.
கல்யாண விஷயத்த சொன்னா அவ கோயிலுக்கு வரமாட்டாம்மா. நாம கஷ்டப்படுறதை நினைச்சு கல்யாணமே வேண்டாம்னு சொன்னாலும் சொல்லிடுவோம். வேற ஏதாவது விஷயத்த பக்குவமா பேசி அவளை கோயிலுக்கு கூப்பிட்டு வந்துரு. மத்ததெல்லாம் அங்க வந்து பேசிக்கலாம்.
சரி மாமா.
எங்க போயிட்டா இவ? பாமா, அவன் காஞ்சி ஓஞ்சி போய் வரான். புருஷன் வீட்டுக்கு வர நேரத்துல வீட்டுல இருக்கிறது இல்லையா?
இல்ல, கீழே அவங்க கூட பேசிட்டு இருந்தேன்.
எப்படி காஷ்மீர் பிரச்சனை தீர்க்கிறதுன்னு பேசிட்டு இருந்தீங்களாப்பா? வெட்டி கதை பேசுறதால வீட்டு வேலை பார்க்கலாம்ல.
வெட்டி பேச்சு பேசலீங்க.
வேற என்ன தான் பேசுனீங்க?
கோர்ட்ல இருந்து வரதட்சணை பணம் திரும்ப கிடைச்சிருச்சுங்க. பேங்க்ல அந்த பணத்தை கட்டி வீட்டை அடமானம் வச்ச பத்திரத்தை திரும்ப வாங்கியாச்சு. இந்த விஷயத்தை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
அப்போ வீட்டு பிரச்சனை முடிஞ்சதுன்னு சொல்லு. அப்பாடி, இவனுங்க எங்க பஞ்சப்பாட்டு பாடி அந்த பத்திரத்தை காலாவதி ஆக்கிடுவாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன்.
சீதா கல்யாணத்துக்காக வச்சிருந்த பணம் அது. உங்க பிரச்சனைனால அந்த பணமும் இல்லாம போயிடுச்சு. அவ கல்யாணத்தை பத்தி கவலைப்படாம பத்திரம் திரும்ப வந்ததை பத்தி சந்தோஷப்படுறீங்களே.
அதுக்கு என்னென்ன பண்ண சொல்ற? பொண்ணை பெத்த உடனே காசு பணம் சேர்த்து வச்சிருக்கணும்.
என்னங்க நீங்க வீட்டுக்கு மூத்தவர், இப்படி கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம பேசுறீங்க?
வீட்டுக்கு மூத்தவனா இருந்தா இழிச்சவனா இருக்கணும்னு சட்டம் இருக்கா என்ன? இந்த காலத்துல அவங்கவுங்க கல்யாணத்துக்கு அவங்களே சம்பாதிக்கணும். அப்ப அந்த சாவித்திரி எதுக்கு தண்டமா பணம் செலவு பண்ணி படிக்க வைக்கிறாங்க? அவளை இந்நேரம் வேலை காமிச்சிருந்தா அவ கல்யாணத்துக்கு அவளே சேர்த்து வச்சிருப்பா.
ஏங்க இப்படி பேசுறீங்க?
வேற எப்படி பேச சொல்ற? ஒண்ணு பண்ணு, நீ உங்க அப்பனுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சு சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லு. வர்ற பணத்துல இங்க வீட்டுல இருக்க பொண்ணுங்களுக்கு எல்லாம் கல்யாணம் பண்ணி வச்சிரு. அது முடியாது இல்ல? உங்க அப்பா நீ செத்துட்டதா முடிவு பண்ணி வருஷம் வருஷம் தவசம் பண்ணிட்டு இருக்காரு.
எங்க அப்பா எனக்கு தவசம் பண்றது இருக்கட்டும், நீங்க பொறுப்பு இல்லாம இருந்து உங்க அப்பா உங்களுக்கு தவசம் பண்ற நிலைமை வராம பாத்துக்கங்க.
என்ன என்ன இன்னுமா கிளம்பல? வாங்க அண்ணே, அத்தை உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. போலாம் வாங்க.
நீ போ, நான் வரேன்.
பொண்ணு கூட நேரம் கிளம்பி இருக்கோம். பொண்ணு மாதிரி மேக்கப் பண்ணிட்டு இருக்கீங்களே, வாங்க போலாம், நல்லா தான் இருக்கும்.
சரி சரி போ, வரேன் நான்.
என்னம்மா உங்க அண்ணன் கிளம்பிட்டானா?
ஓகே, நான் ரெடி.
என்னப்பா கிளம்பிட்டியா?
கிளம்பிட்டேன் அத்தை.
ம்,
ஏன் அத்தை, கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்ணை மலேசியா கூட்டிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டீங்களா?
அதெல்லாம் உங்க மாமா சொல்லியிருப்பாரு. அவர் இருந்தா நல்லா இருக்கும், நாளைக்கு தான் வருவாரு. சரி, முதல்ல நீ பொண்ணை போய் பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா மத்ததெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். அவங்க எல்லாம் கோயில்ல வெயிட் பண்றாங்க.
பேசாம நம்ம வீட்லயே பொண்ணை வர சொல்லி பார்த்துருக்கலாமே அத்தை. எதுக்காக கோயிலை ஃபிக்ஸ் பண்ணீங்க?
நல்ல காரியத்தை கோயில்ல வச்சு ஆரம்பிக்கணும்னு பொண்ணு வீட்டுல ஆசைப்பட்டாங்கப்பா. அதனால உங்க மாமாவும் சரின்னு சொல்லிட்டாரு. உனக்கு பொண்ணை பார்க்கணும் அவ்வளவுதானே, வீட்டுல பார்த்தா என்ன கோயில்ல பார்த்தா என்ன, வா போலாம்.
சரி வாங்க பார்த்துருவோம்.
என்னம்மா சீதாட்ட எல்லாம் சொல்லிட்டியா?
இல்ல மாமா, கிச்சன்ல வேலையா இருக்கா. வெளியில வந்தது எப்படியாவது பேசி கோவில் கூட்டு வந்துடுறேன். என்ன சீதா, காஃபியா? யாருக்கு? மாமாக்கா? ஆ இந்தாங்க. இது யாருக்கு?
உங்களுக்கு
எனக்கா? இப்பதானே குடிச்சேன். பரவாயில்ல.
என்ன நீ ரொம்ப பரபரப்பா இருக்கீங்க, என்ன விஷயம்?
பரபரப்பாவா? இல்லையே, சாதாரணமா தான் இருக்கேன்.
சும்மா சொல்லாதீங்க, நானும் கொஞ்ச நேரமா பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்பா அண்ணிய பார்த்த பரபரப்பா தெரியல?
அப்படி ஒன்றும் தெரியலையம்மா, எப்பவும் போலத்தானே இருக்கா. ஏம்மா சீதா சொல்றது உண்மையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமா. ஆஹ் சீதா, ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயமா?
ஆஹ் அம்மனுக்கு அபிஷேகம் பண்றது முக்கியமான விஷயம் தானே மாமா. அது ஒண்ணு இல்ல சீதா, பக்கத்து உள்ள இருக்கிற காமாட்சி அம்மன் கோவில்ல இன்னைக்கு அபிஷேகம். நான் கூப்பிட்டா நீ கண்டிப்பா வருவ. ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலாமா?
நீங்க கூப்பிட்டு நான் இன்னைக்கும் வராம இருந்தது இல்ல. இன்னைக்கு எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அண்ணி, நீங்க போயிட்டு வந்துருங்களேன்.
அது இல்ல சீதா, நானும் அபிஷேகத்துக்கு பால் கொடுத்திருக்கேன். நீ என் கூட வந்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சேன்.
இன்னைக்கு என்ன விட்டுருங்க அண்ணி. சாவித்திரி காலேஜ்ல இருந்து வந்திருக்கா, குளிச்சிட்டு இருக்கா, அவளை கூட்டிட்டு போங்களேன்.
என்னம்மா அண்ணி இவ்வளவு தூரம் கூப்பிடுது இல்ல, நீ கோயிலுக்கு வாமா.
இல்லப்பா, அண்ணி கூப்பிட்டு நான் இது வரைக்கும் வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேனா? சுவாமிக்கு கண்டெஸ்ட் பண்றதுக்கு எனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம், நான் கண்டிப்பா போயே ஆகணும்பா.
நீ போகலன்னா பரவாயில்ல, சுவாமியை பார்த்துட்டு அங்க நிறைய பேர் இருக்காங்க. நீ என் கூட கோவிலுக்கு வந்துரு.
அண்ணி உங்களுக்கு எப்படி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. சுவாமி கூட எப்பவும் ஒரு பெரியவர் இருப்பாரு, அவர் இன்னைக்கு வரலன்னு நேத்து என்கிட்ட சொல்லியிருக்காரு. நான் வந்து உங்களை கூட்டிட்டு போறேன், நானே நேரடியா சுவாமி கிட்ட சொல்லியிருக்கேன். நான் போகலன்னா நல்லா இருக்காது அண்ணி. தயவு செஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் என்னை விட்டுருங்களேன் ப்ளீஸ்.
இப்ப என்னம்மா பண்றது? பொண்ணை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டேனே, இன்னைக்கு எப்படி போயாகணுமே? அவங்க கோயில்ல வந்து காத்துட்டு இருப்பாங்களேம்மா.
மாமா, ஏன் பதட்டப்படுறீங்க? இன்னைக்கு நாம அங்க போறோம்.
எப்படிம்மா பொண்ணை கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டேனே?
பொண்ணை கூட்டிட்டு வரேன்னு சொன்னீங்க, ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட எந்த பொண்ணுன்னு சொன்னீங்களா?
மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கிட்ட சொல்ல, ஆனா பாலகிருஷ்ணன் சீதா போட்டோவை பார்த்திருக்காரு.
சீதா போட்டோவை உங்க ஃப்ரெண்டு பாலகிருஷ்ணன் மட்டும்தான் பாத்திருக்காரு. அவர் தான் கோவிலுக்கு வரலையே. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் சீதாவோட போட்டோவை இது வரைக்கும் பார்க்கல. அப்புறம் என்ன, சாவித்திரி கூட்டிட்டு போயிடுவோம்.
என்னம்மா சொல்ற? பொண்ணு மாத்தி காட்ட போக நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா என்னம்மா பண்றது? இந்த மோடி மஸ்தான் வேலையெல்லாம் நமக்கு வேண்டாமா?
இதுல ஒண்ணும் பிரச்சனை இல்ல மாமா. சாவித்திரிய பொண்ணுன்னு கூட்டிட்டு போவோம். அவங்க ஆளுங்களை நாம பார்த்த மாதிரி இருக்கும். மாப்பிள்ளைய பார்த்து ஒரு முடிவுக்கு வர நமக்கு வசதியா இருக்கும்.
நீ சொல்றதெல்லாம் கேட்கறதுக்கு வேணா நல்லா இருக்கும், அது எப்படிம்மா பொண்ணை மாத்தி காட்ட முடியும்?
பொண்ணை கூட்டிட்டு வரேன்னு வாக்கு கொடுத்திருக்கீங்க மாமா. முதல்ல அந்த வார்த்தையை காப்பாத்துவோம். ஒருவேளை அவங்க அங்கேயும் முடிவு சொல்ல சொன்னாங்கன்னா பொண்ணோட விருப்பத்தை கேட்டுட்டு மறுநாளைக்கு சொல்லிடுறோம்னு சொல்லிடலாம்.
அப்படியா? எப்படியோ செய்யுங்கம்மா. சாவித்ரி
என்னப்பா?
வாமா, உங்க அண்ணி ஏதோ சொல்றாங்க கேளு.
அண்ணன் சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் இருந்தேன். ஏன்பா, ஒருவேளை எனக்கு அந்த மாப்பிள்ளை பிடிச்சு போயிருந்தா எனக்கே கல்யாணத்தை பண்ணி வைப்பீங்களா?
பண்ணிக்கோமா, நீ என் பொண்ணு தானே, மாப்பிள்ளை பிடிச்சிட்டா இவளுக்கே பண்ணி வச்சிடலாம்.